வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி கொஷினில் உலகின் நீளமான ரயில் நிலையம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான ஆன்சர் நியூயார்க். ஸோ இதனால் இந்த நீளமான அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீளமானவோ அகலமானவோ உயரமானவோ பெரியது அந்த மாதிரி கண்டிப்பாக இன்னொரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம கொஷின்ஸ் அப்படின்றத எடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு கேள்வியோ அல்லது இரண்டு கேள்வியோ இந்த வீடியோ மூலிமா உங்களால் கற்றுக்க முடியும். அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட்டு வந்து ஜிபே பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். Full and full paid material. Five hundred pay பண்ணிங்க அப்படின்னா உங்களை டெஸ்ட் பேட்ச்லேயும் சேர்த்து விட்டுருவோம். டெஸ்ட் பேட்சும் நடக்கும், ப்ளஸ் வந்து மெட்டீரியலும் கொடுத்துருவோம். ரெண்டுமே சேர்த்து தான் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றது. ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவோம், மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். தேவை இருக்கிற நபர்கள் இங்கே கீழே தெரிகிற டிஸ்பிளேயில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். மிளகு உலகின் மிக உயரமான கட்டிடம் எது? புர்ஜ் கலிஃபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். உலகின் உயரமான மலைச்சிகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவரெஸ்ட். உலகின் மிக உயரமான விலங்கு ஒட்டகச்சிவிங்கி. மிக நீளமான நதி நைல் நதி. உலகின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான கடல் பசிபிக் பெருங்கடல். உலகின் மிகப்பெரிய பறவை சாரி மிக சிறிய பறவை ஹம்மிங் பறவை. நமது சூரிய குடும்பத்தில் மிகச்சிறிய கிரகம் புதன். உலகில் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு சிறுத்தை. சிறுத்தை வேற, புலி வேற, ரெண்டையும் வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. புலி வந்து வேகமாக ஓடாது, சிறுத்தை தான் வேகமாக ஓடக்கூடியது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உலகின் மிகச்சிறிய நாடு வாட்டிகன் சிட்டி. உலகின் மிகப்பெரிய கடல் விலங்கு நீலத்திமிங்கலம். உலகிலேயே வேகமான பறவை பெரகட் பால்பன். உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? ஆஸ்திரேலியா கண்டம் தான். அடுத்து உலகின் நீ மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் கோரக்பூர், உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் இருக்குது. உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் ஃபால்ஸ், வெனிசுலா, தென் அமெரிக்காவில் இருக்குது. உலகின் மிக உயரமான நினைவு சின்னம் கேட்வே ஆர்ச், அமெரிக்காவில் இருக்குது. மிகப்பெரிய கண்டம் எதுனா ஆசிய கண்டம். மிகப்பெரிய டெல்டா கங்கை டெல்டா பகுதி வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்காளம், இந்தியாவில் இருக்குது. மிகப்பெரிய பாலைவனம் சஹாரா பாலைவனம். மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. மிகப்பெரிய அணை த்ரீ கோர்ஜஸ் அணை, சீனாவில் யாங்ஸே ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது தான் அணை. மிகப்பெரிய அணை வேறு, நீர்வீழ்ச்சி வேறு. ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மிகப்பெரிய நூலகம் United States of library sorry United State Library of Congress Washington டிசியில் இருக்குது. அடுத்து மிகப்பெரிய கடல் பறவை அல்ட்ராஸ். மக்கள் தொகையில் மிகப்பெரிய நகரம் டோக்கியோ, ஜப்பானில் இருக்குது. அடுத்து மிகப்பெரிய தீபகற்பம் அரேபிய தீபகற்பம். மிகப்பெரிய சோலார் ஆலை யான்சி சோலார் பார்க் சைனாவில் இருக்குது. நீளமான ஆறு நைல். நீளமான ரயில்வே டிரான்ஸ் சைபீரியா ரயில்வே தான். நீளமான சாலை சுரங்கப்பாதை லேடஸ்ட் சுரங்கப்பாதை நார்வேல இருக்குது, இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு. நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் வந்து கோரக்பூர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. மிக நீளமான கப்பல் கால்வாய் ஜெயின் லாரன்ஸ் சீவே அமெரிக்கா மற்றும் கனடா. மிக நீளமான நதியோட அணை, நதி வேற, ந நதினா நைல் நதி, நதி அணை ஜுராகுட் அணை ஒடிசா இந்தியாவில் இருக்குது. மிக நீளமான மலைத்தொடர் ஆண்டிஸ் தென் அமெரிக்கா. மிக நீளமான சுவர் சீனாவோட பெருஞ்சுவர். மிக உயர்ந்த மலைச்சிகரம் எவரெஸ்ட்டு. மிக உயர்ந்த மலை இமயமலை. மிக உயர்ந்த பீடபூமி பாமிர் திபெத், உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது பாமிர் தான். மிக உயரமான ரயில் நிலையம் தங்குலா ரயில் நிலையம். உயரமான ஏரி டிடிகா ஏரி. மிக உயர்ந்த நீர்வீழ்ச்சி ஏஞ்சிலா நீர்வீழ்ச்சி வெனிசுலாவில் இருக்குது. மிக உயர்ந்த உருகும் மற்றும் கொதிநிலை கொண்ட உலோகம் எது? மின்னிலைமம். மிக உயர்ந்த தலைநகரம் லாபாஸ் பொலிவியாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான கேள்விகள். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்விகள் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் தேவை இருக்கிற நபர்கள் நாங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் ஜிபே பண்ணிட்டோ அல்லது ஃபோன்பே பண்ணிட்டோ மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வீடியோக்கள் அப்படின்றத நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். மெட்டீரியல்ஸ் வாங்காத நபர்கள் ஒரு நோட் போட்டு கூட எழுதி வச்சிங்க. எழுதி வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக படிக்கிறதுக்கு, ரீகால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.